ஃபஸ்ட்டு நம்ம திருநெல்வேலி அல்வா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அப்புறமா பாம்பே அல்வா, இது நார்மலான பாம்பே அல்வா. அடுத்து கருப்பட்டி அல்வா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அது ரொம்ப சூப்பராக இருக்கும், உடம்புக்கும் நல்லது. அடுத்தது இன்னொரு விதமான பாம்பே அல்வா, இது சூவி கன்சிஸ்டன்சியில் இருக்கும். செய்கிறது ரொம்ப ஈஸி, டேஸ்ட் வித்தியாசமாக வேறு மெத்தடில் செய்திருக்கிறேன். அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
Welcome to HILDA'S kitchen. இன்றைக்கி வந்து கோதுமை அல்வா தான் செய்ய போகிறேன். அதுவும் திருநெல்வேலி அல்வா போலயே இருக்கும். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து ஒரு பாத்திரத்தில் நான் ஒரு டம்ளர், இந்த டம்ளர் தான் எடுத்திருக்கேன். ஒரு டம்ளர் கோதுமை மாவு. ஒரு டம்ளர்னால் இது நூறு கிராம் அளவு கொண்ட டம்ளர். இது ஒரு டம்ளர் கோதுமை மாவு எடுத்துக்கிறேன். அதுக்கு வந்து நான் அஞ்சு டம்ளர் தண்ணி எடுத்துக்கிறேன். இதை கரைக்க போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து ஒரு டம்ளர் ஊற்றி இதை கரைச்சிக்கிறேன். ஃபஸ்ட்டு கட்டிகள் இல்லாமல் ஃபஸ்ட்டு ஒரு டம்ளர் ஊற்றி கரைச்சிக்கலாம். கரைச்சிட்ட பிறகு திரும்ப ஒரு நாலு டம்ளர் தண்ணி சேர்க்குறேன். பாருங்கள், கட்டிகள் இல்லாமல் ஃபஸ்ட்டு ஒரு டம்ளர் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறமா இன்னும் நாலு டம்ளர், மொத்தம் அஞ்சு டம்ளர் தண்ணி தேவை. ஒரு டம்ளர் மாவு, அஞ்சு டம்ளர் தண்ணி. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். ஃபஸ்ட்டு நல்லா கட்டிகள் இல்லாமல் கரைச்சி வச்சிடலாம். இது இன்ஸ்டண்ட்டாக டக்குன்னு செய்திடலாம். ஒரு பிஞ்ச் வந்து சால்ட் போட்டுக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். அடுத்தது ஒரு அடிகனமான பேனில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் எடுத்துக்கலாம். இப்போ நம்மளுக்கு தேவையான நெய் வந்து அரை டம்ளர் நெய். நீங்கள் ஒரு ட ஒரு ஸ்பூனு ரெண்டு ஸ்பூன் சேர்த்து கூட நீங்கள் நெய் கம்மியாக சேர்த்து கூட செய்யலாம். இதுக்கு வந்து நான் அரை டம்ளர் எடுத்திருக்கேன். நீங்கள் அதிகமாக ரொம்ப நெய் அதிகமாக தேவைன்னா ஒரு டம்ளர் கூட எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு முந்திரியை நம்ம ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அல்வாக்கு ரொம்ப ப்ரௌனாக ஃப்ரை பண்ணணுன்னு ஒன்றும் தேவையில்லை. இதே நெய்யில் இந்த மாவை ஊற்றிடலாம். இந்த கோதுமை மாவு தண்ணி போட்டு கரைச்சி வச்சுருக்கலாம், அதை சேர்த்துடலாம். இது நல்லா மிக்ஸ் ஆகட்டும். இதுக்கு தேவையான அளவு வந்து ரெண்டரை டம்ளர் சர்க்கரை நான் எடுத்திருக்கேன். ரெண்டு டம்ளர் சர்க்கரை இதில் சேர்க்க போகிறேன். அரை டம்ளர் சர்க்கரையை வந்து நான் கேரமல் பண்ணிக்க போகிறேன். இப்போ கேரமல் பண்ணிக்கலாம். சின்ன கடாயில் அரை டம்ளர் எடுத்துக்கிறேன்.
அரை டம்ளர் சேர்த்துக்கலாம். கேரமல் பண்ணிக்கலாம். இதில் எந்த ஃபுட் கலரும் நான் சேர்க்க போகிறதில்ல. இந்த கேரமலே நமக்கு கலர் தரப்போகுது. இது கேரமல் பண்ணிக்கலாம். இப்போ நான் ரெண்டரை டம்ளர் மொத்தம் எடுத்திருக்கேன். உங்களுக்கு தேவையான ரொம்ப இனிப்பாக இருக்கணும், நீங்கள் மூணு டம்ளர் கூட எடுத்துக்கலாம். இது செய்யறதுக்கு வந்து அதிகபட்சமாக இருபது இருபத்தஞ்சி நிமிஷம் ஆகும். பத்து நிமிஷத்துலாம் இது செய்ய முடியாது. இது இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கை விடாமல் பக்கத்துலேயே இருக்கணும். இது அடிகனமான பாத்திரம் தான், ஆனாலும் பக்கத்துலேயே இருந்து அப்பப்போ மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போயே கட்டியாக திக்காக ஆரம்பிச்சிச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது நம்ம ஈஸியாக செய்திடலாம், வீட்டிலையே செய்யலாம். நம்ம சின்ன டம்ளர் தான் போட்டிருக்கோம். நீங்கள் எவ்வளோ அல்வா வருதுன்னு நீங்கள் பாருங்கள். நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம். சாதாரணமாக திருநெல்வேலி அல்வா செய்யணுன்னா நம்ம மாவை கரைச்சி ஒரு எட்டு ஹவர் கொஞ்சம் புளிக்க வச்சு தான் செய்வோம். இது அப்படி இல்லை, இது உடனே செய்திடலாம். இதுவும் அதே அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். வாயில் வச்சோன்னா கரையக்கூடிய அளவில் இருக்கும். இப்போ ரெண்டு டம்ளர் சர்க்கரை எடுத்து வச்சோம்ல, இதை வந்து சேர்த்துக்கலாம். இப்போது இது நல்லா கரையட்டும். நல்லா மிக்ஸ் பண்ணலாம். நல்லா கரையட்டும். கேரமல் அங்கே ரெடி ஆகிட்டுருக்கு. நல்லா கரையட்டும். இது பாருங்கள், ரெடி ஆகிடுச்சு. கேரமல் ரெடி ஆகிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இங்கேயும் சர்க்கரை கரைஞ்சிச்சு. இதில் நம்ம இந்த கோதுமை மாவில் சேர்த்துக்கலாம். கேரமல் ரெடி ஆகிடுச்சு. இதுதான் நம்மளுக்கு கலர் கொடுக்கக்கூடியது. நம்ம எந்த ஃபுட் கலரும் சேர்க்க போகிறதில்ல. பாருங்கள், கலர் மாறிடுச்சு பாருங்கள். இன்னும் போகக்கூட கொஞ்சம் டார்க் ஆகும். நல்லா கலரி விட்டுட்டே இருக்கலாம். நம்ம அரை கப் நெய் எடுத்துருக்கோம்ல, அதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம இதில் சே மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், கொஞ்சம் கட்டிப்படாக இருக்குது. கலரி விட்டுட்டே இருக்கணும். இதோட டேஸ்ட் வந்து அவ்வளோ டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருந்தது. கடையில் வாங்கின மாதிரியே இருந்தது. வீட்டில் செய்துன்னு சொன்னால் யாரும் நம்ப மாட்டாங்க. உண்மையிலே அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. நல்லா கிளறி விடலாம். கோதுமை மாவு உடம்புக்கு நல்லதும் கூட.
இதை நல்லா மிக்ஸ் பண்ணலாம். நான் வாசனைக்கு ஒரு பிஞ்சு வந்து கொஞ்சமாக ஒரு பிஞ்சில் ஒரு அரை ஸ்பூன் வந்து ஏலக்காய் தூள் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணலாம். நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள், கைவிடாமல். கட்டியாகிட்டே வருது, திக்காகிட்டு வருது. இப்போ பாருங்கள், இன்னும் நல்லா திக்காயிடுச்சு. ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். முந்திரி சேர்த்துக்கலாம். பாருங்கள், திரண்டு வந்துருச்சு பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கொஞ்சமாக நான் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறேன், அரை ஸ்பூனு. பாருங்கள், இன்னும் உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் அரை டம்ளர் வந்து நெய் காலி ஆகிடுச்சு, இன்னும் தேவைன்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். அல்வா ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா ஒட்டாமல் வருது பாருங்கள். நான்ஸ்டிக்கில் செய்தால் அது கொஞ்சம் நல்லாயிருக்கும். உங்கள்கிட்ட இருந்தால் நான்ஸ்டிக்கில் செய்யுங்க, இல்லைன்னா அடிகனமான பாத்திரம் வச்சுக்கோங்க. அவ்வளோதான், நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டேன். உங்களுக்கு தேவைன்னா இன்னும் கூட ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சுக்கலாம். நான் இதோட ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். இன்னொரு ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இது பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் அல்வா. ம் நீங்களும் அதை செய்து பாருங்கள். எவ்வளோ வந்திருக்கு பாருங்கள். நம்ம எடுத்தது சின்ன டம்ளர் தான். இது ஒரு முக்கால் கிலோ ஒரு கிலோக்கு அளவுக்கு வந்திருக்கு. எவ்வளோ பாருங்கள், ஒட்டாமல் வந்திருக்கு பாருங்கள். நீங்களும் இதை செய்து பாருங்கள். Thank you. Welcome to HILDA'S Kitchen. இன்றைக்கி சூப்பரான ரெசிபி ஒன்று பார்க்க போகிறோம். பாம்பே அல்வா, கராச்சி அல்வான்னு சொல்லுவாங்க. செய்யறது ரொம்ப ஈஸி, பத்து நிமிஷம் கூட ஆகாது. வர பண்டிகை காலங்களில் நீங்கள் இதை தாராளமாக செய்யலாம். அதுக்கு வந்து நான் ஒரு கப் வந்து கார்ன்ஃப்ளவர் எடுத்திருக்கேன். இந்த கப்பில் எடுத்திருக்கேன். நீங்கள் மெஷரிங் கப்பில் இருக்கலாம், இல்லை டம்ளரில் கூட இருக்கலாம். எல்லா பொருட்களுமே அதுலேயும் அளந்து எடுத்துக்கோங்க. இந்த ஒரு கப்புக்கு ரெண்டு கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. குறைவாக இருந்தால் அல்வாவோட பதம் கரெக்டாக வராது. ஒரு கப்புக்கு ரெண்டு கப்பு போதுமானதாக இருக்கும். நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
அடியில் அப்படியே மாவு தாங்கியிருக்கும். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு பேனில் சுகர் சர்க்கரை வந்து ரெண்டுக்கு ரெண்டுலேருந்து ரெண்டரை எடுத்துக்கலாம். நான் ரெண்டரை கப் எடுத்திருக்கேன், அது எனக்கு போதுமானதாக இருக்குது. நீங்கள் ரெண்டு கூட எடுத்துக்கலாம். இது கூட ரெண்டு கப் தண்ணி சேர்த்துக்கலாம். நம்மளுக்கு பாது ப பாகு பதம் வரணும்னு அவசியம் கிடையாது. சர்க்கரை நல்லா கரைஞ்சா போதும். சர்க்கரை நல்லா கரைஞ்ச பிறகு ஒரு ரெண்டு நிமிஷம் ஒரு கொதி வரட்டும். கொதி வந்த பிறகு நம்ம ஏற்கனவே கரைச்சி வச்ச அந்த சோள மாவை சேர்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி கொஞ்சமாக நான் கொஞ்சம் எடுத்துக்க போகிறேன். இந்த சுகர் சிரப்லேருந்து கொஞ்சம் எடுத்துக்க போகிறேன். இந்த கராச்சி ஹல்வா வந்து சூவி கன்சிஸ்டன்சியில் தான் செய்ய போகிறேன். பாருங்கள், கொஞ்சமாக எடுத்துக்கிறேன். பார்த்து ரொம்ப கவனமாக எடுத்துக்கணும். இப்போது கார்ன்ஃப்ளவர் கரைச்சலை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் அடியில் தங்கியிருக்கும் மாவு, அதை மிக்ஸ் பண்ணி சேர்த்துக்கலாம். மறுபடியும் சொல்கிறேன், பாகுபதம் வரணும்னு அவசியம் கிடையாது. அவ்வளோதான். ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். அப்படியே அங்கேயே இருந்து நம்ம கிளறி விடலாம். இது பத்து பன்னெண்டு நிமிஷத்துக்குள்ளே நம்ம செய்து முடிச்சிடலாம். பாருங்கள், அப்படியே கிளறி விட்டுட்டே இருக்கலாம். இப்போவே ஜெல்லி மாதிரி வர ஆரம்பிச்சிருச்சு. பாருங்கள், கிளறி விட்டுட்டே இருக்கலாம். பத்து பன்னெண்டு நிமிஷத்துக்குள்ளே அப்படியே அல்வா திரண்டு வந்துடும். பாருங்கள், இது ரொம்ப ஈஸி. பத்து நிமிஷத்துக்கு கூட செய்து முடிச்சிடலாம். பத்து பன்னெண்டு நிமிஷம் ஆகும். கொஞ்சம் கொஞ்சமாக அந்த சுகர் சிரப்பை சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி செய்து பாருங்கள், கொஞ்சம் டே டேஸ்ட் வித்தியாசமாக இருக்கும். மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு நம்மளுக்கு தேவை மூணு டேபிள் ஸ்பூன் தான் நெய் தேவை. நீங்கள் அரை கப்பு கூட சேர்த்துக்கலாம், இல்லை முக்கால் கப்பு கூட சேர்த்துக்கலாம். மூணு டேபிள் ஸ்பூன் எனக்கு போதுமானதாக இருக்குது. அதாவது கால் கப்பு. கொஞ்சம் கொஞ்சமாக நடுவில் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போது நம்மளுக்கு என்னென்ன நட்ஸு தேவையோ, முந்திரி, பாதாம், பிஸ்தா எது வேணால் நம்ம கட் பண்ணி சேர்த்துக்கலாம். முந்திரி சேர்த்துருக்கேன், அப்புறம் பாதாம் கட் பண்ணி சேர்த்துருக்கேன், கொஞ்சமாக பம்கின் சீட்ஸ் பரங்கி விதை சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எந்த நட்ஸ் தேவையோ சேர்த்துக்கலாம். கலர் கூட உங்கள் விருப்பம்தான். இது கொஞ்சம் பேனில் ஒட்டாமல் திரண்டு வரும்போது நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். அப்போ தான் கரெக்டாக இருக்கும். நான் ஏற்கனவே சொ சொன்னேன் சூவி கன்சிஸ்டன்சி. ரெண்டு ஏலக்காவை தட்டி சேர்த்துக்கிறேன். பவுடர் இருந்தால் ஏலக்காய் பவுடர் இருந்தால் சேர்த்துக்கோங்க. ரெண்டாவது டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் இடையிடையே சேர்த்துக்கலாம். அடி கனமான பாத்திரம் தான் ரொம்ப நல்லது, ஒட்டாமல் வரும். இப்போது இப்போ நான் ரெண்டு பார்ட்டாக பிரிக்க போகிறேன்.
நான் ரெட் கலர் சேர்த்துருக்கேன்.
இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேமில் இருக்குது. அப்படியே ஒட்டாமல் திரண்டு வந்த பிறகு நம்ம ஏற்கனவே ஒரு பிளேட்டில் கீ அப்ளை பண்ணி வச்சுருக்கேன், அதில் கொட்டிடலாம். கொஞ்சம் அப்படியே கலந்துக்கலாம். பாருங்கள், அழகாக லெவல் பண்ணிடலாம்.
ரொம்ப தின்னாக இருக்குது, இன்னும் கொஞ்சம் த தள்ளிட்டு திக்காக பண்ணுறேன். இல்லை நம்ம கட் பண்ணும்போது ரொம்ப மெலிசாக இருக்கும். இப்போது அடுத்தது எடுத்துக்கலாம். க்ரீன் கலர் சேர்த்துருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒட்டாமல் வரும்போது, பேனில் ஒட்டாமல் வரும்போது அப்படியே நம்ம எடுத்து ஏற்கனவே ஒரு பிளேட்டில் கீ தடவி வச்சுருக்கேன், அதில் கொட்டிடலாம். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நிறைய நட்ஸ் சேர்க்கலாம். ஒரு டூ ஹவர்ஸ் வந்து அப்படியே ஆற வச்சிடலாம். ஒன் ஹவர்லேருந்து டூ ஹவர்ஸ்க்குள்ளே அது அழகாக செ நீங்கள் சரியான பதத்தில் அல்வா செய்தீங்களா அழகாக வெளியே வந்துடும் தானாக. பாருங்கள், ரொம்ப அழகாக வந்துடுச்சு. விருப்பமான ஷேப்பில் நம்ம கட் பண்ணிக்கலாம். கடையில் இருக்கிற மாதிரியே நான் கட் பண்ணுறேன். பாருங்கள் எவ்வளோ நல்லாயிருக்கு. கலர்லாம் உங்கள் விருப்பம்தான். கலர் உடம்புக்கு நல்லதில்லை. ஒரு வீடியோ பர்பஸ்க்காக தான் நான் கலர் சேர்க்குறேன். வீட்டில் சேர்க்குறதுனா செய்கிறதுனா நீங்கள் அப்படியே செய்ய கலர் சேர்க்காம செ செய்யலாம். பாருங்கள், இதையும் கட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஒரு ஸ்லிங் ரேப்பில் நான் கவர் பண்ணுறேன் இதை. இதெல்லாம் ஒரு அழகுக்காக தான். கடையில் எப்படி இருக்குமோ அதே போல் பாதாம் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அப்புறமா கசகசா மேலே தூவி இருக்கேன். பம்கின் சீட்ஸ் அதெல்லாம் உங்கள் விருப்பம்தான். பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியானது. இந்த மாதிரி கவர் இருந்தால் கூட நீங்கள் போட்டுக்கலாம். ரொம்ப ஈஸியானது. நீங்கள்
Welcome to HILDA'S Kitchen. இன்றைக்கி சூப்பரான டேஸ்டியான கருப்பட்டி அல்வா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். செய்கிறது ரொம்ப ஈஸி, பத்து நிமிஷத்தில் செய்யலாம். உடம்புக்கு நல்லதும் கூட. எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு அடிகனமான பாத்திரத்தில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். இதில் வந்து பத்து பன்னெண்டு முந்திரியை வந்து கட் பண்ணி உடச்சி சேர்த்துக்கிறேன். கோல்டன் ப்ரௌனாக வறுத்து எடுத்துக்கலாம். சாதாரணமாக நான் அல்வாக்கு வந்து முந்திரி சேர்க்கும் போது நான் கோல்டன் ப்ரௌனாக வறுக்க மாட்டேன். இதே பாத்திரத்தில் ஒரு கப் வந்து நான் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து நான் இந்த கப்பில் எடுத்திருக்கேன், நீங்கள் எந்த கப்பில் வேணால் எடுத்துக்கலாம், டம்ளரில் கூட எடுத்துக்கலாம். இதே கப்பில் எல்லா பொருட்களையும் அளந்து எடுத்துக்கலாம். ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் லோ ஃப்ளேமில் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அவ்வளோதான். அடுத்தது இன்னொரு பாத்திரத்தில் ஒரு கப் வந்து கருப்பட்டி வெல்லம் எடுத்திருக்கேன். இது கரெக்ட் கரெக்டான அளவு. உங்களுக்கு ஒரு கப்பு இனிப்பு பத்தலைன்னா நீங்கள் ஒன்று, ஒன்றே கால், ஒன்றரை, ரெண்டு கூட எடுத்துக்கலாம். இது கூட நான் ரெண்டு கப் தண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த வெல்லம் நல்லா கரைஞ்ச பிறகு நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். பாகுபதம் எதுவுமே தேவை கிடையாது. ஏன் வடிகட்டுறோம்? கல் மண் இருந்தால் வடிகட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், இது நல்லா கரையட்டும். பாருங்கள், நல்லா கரைஞ்சிருச்சு. அடுத்து ஏற்கனவே நம்ம வறுத்து வச்சுருக்கோம்ல கோதுமை மாவு. இப்போ ஸ்டவ்வை வந்து நம்ம ஆன் பண்ணலை, ஆஃப் பண்ணி தான் இருக்குது. இந்த கோதுமை மாவில் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக இந்த வெல்லத்தை ஊற்றி நம்ம அப்படியே கரைச்சிக்கலாம். கட்டிகள் இருக்கக்கூடாது. அதனால தான் நான் ஸ்டவ்வை வந்து ஆன் பண்ணலை. நம்ம ஸ்டவ்வை ஆன் பண்ணால் உடனே வந்து அல்வா அப்படியே திரண்டு வந்துடும். அதனால தான் நான் வந்து ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக இந்த வெள்ளை தண்ணியை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணலாம், கட்டிகள் இல்லாமல்.
சீக்கிரம் வேலை முடிஞ்சிடும். இது பத்து நிமிஷத்துக்குள்ளே இந்த அல்வா நம்ம செய்து முடிச்சிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இன்னொன்று வந்து ஒரு பிஞ்சு வந்து நான் உப்பு சேர்த்துருக்கேன். அதை வீடியோ எடுக்க நான் மறந்துட்டேன், நீங்கள் சேர்த்துக்கோங்க. உப்பு சும்மா ஒரு துளி சேர்த்தா போதும். பாருங்கள், கட்டைகள் சிலது இருந்தால் அது நம்ம கிளற கிளற அது உடஞ்சி வந்துடும். பாருங்கள், இப்போ மொத்தத்தையும் ஊற்றியாச்சு. ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிடலாம். இது ஒரு பத்து நிமிஷம் கூட ஆகாது, உடனே அல்வா திரண்டு வந்துடும். செய்யறது ரொம்ப ஈஸி, கஷ்டமே இல்லை. இது டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்ச நேரத்திலே அது திரண்டு அல்வா திரண்டு வந்துடும். ஏற்கனவே நம்ம ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கோம். இதுக்கு மூணு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்தாலே போதும். நெய் தேவையே இல்லை இதுக்கு. நம்ம அந்த மாவு வறுக்கிறதுக்கு அப்புறமா முந்திரி வறுக்கிறதுக்கு நம்ம நெய் தேவை. இது நெய் நெய் வந்து இது அதிகமாக தேவைப்படாது. பாருங்கள், நல்லா திரண்டு வந்துடும் உடனே கொஞ்ச நேரத்திலே. இப்போது ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்க்குறேன். மொத்தம் நான் யூஸ் பண்ணது மூணு டேபிள் ஸ்பூன் நெய் தான். இதோட பதம் என்னென்னா அந்த ஓரத்துலலாம் ஒட்டாமல் அழகாக திரண்டு வரும். அவ்வளோதான். பாருங்கள், முந்திரி சேர்த்துக்கலாம். அப்புறமா உங்களுக்கு ஏலக்காய் தேவைன்னா ஏலக்காய் கூட சேர்த்துக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும் கருப்பட்டி அல்வா. எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள் எப்படி திரண்டு வந்திருக்கு பாருங்கள். நம்ம ஒரு கப்பு கோதுமை தான் சேர்த்தோம். நமக்கு வந்து ஒரு கிலோ வந்து அல்வா கிடைக்கும். பாருங்கள், உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் நெய் சேர்த்துக்கலாம். நெய் அதிகமாக தே செய்ய வேண்டிய தே சேர்க்க வேண்டிய அவசியமே இல்லை. நான் மூணு டேபிள் ஸ்பூன் தான் சேர்த்தேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் அதை ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். Thank you. Welcome to HILDA'S Kitchen. எனக்கு சூப்பரான டேஸ்டியான பாம்பே அல்வா எப்படி செய்யலாம், வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு செய்யலாம். ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே ஈஸியாக செய்யலாம். அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். இப்போ வந்து கார்ன்ஃப்ளவர் சோள மாவு வந்து நான் அரை கப் எடுத்திருக்கேன். இது கூட ஒரு கப் தண்ணி சேர்த்து, சாதாரண பச்சை தண்ணி சேர்த்து ஒரு கப் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கட்டிகள்லாம் இருக்க வேண்டாம், நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு புறம் இருக்கட்டும். இப்போ ஒரு பேனில் ஒரு கப் சர்க்கரை எடுத்திருக்கேன். அரை கப் சோள மாவுக்கு கூட ஒரு கப் தண்ணி சேர்த்துக்கலாம். அரை கப் சோள மாவுக்கு நமக்கு தேவை ஒரு கப் வந்து சர்க்கரை, ஒரு கப் தண்ணி. இந்த இது வந்து பாகுபதம் அதெல்லாம் எதுவும் தேவையில்லை. சர்க்கரை நல்லா கரையட்டும். சர்க்கரை நல்லா கரைஞ்ச பிறகு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க அந்த கார்ன்ஃப்ளவரும் தண்ணியை மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி கிளறி விட்டு அதில் சேர்த்துக்கோங்க. உள்ளே அப்படியே கட்டி கட்டியாக இருக்கும். இப்போது நம்ம கிளறி விட்டுட்டே இருக்கலாம். லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். போட்ட கொஞ்ச நேரத்துலேயே பாருங்கள், கண்ணாடி மாதிரி அப்படியே திரண்டு வர ஆரம்பிக்கும்.
நான் இது கூட வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் தான் நெய் சேர்த்துக்கிறேன். நெய் சேர்க்குறது வந்து உங்கள் விருப்பம். நெய் சேர்த்தா கடாயில் ஒட்டாமல் வரும், டேஸ்ட்டும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போது ஃபுட் ஜெல் கலர் சேர்த்துக்கிறேன். நான் ஆரஞ்சு ரெட்டு நம்ம கேசரிக்கெலாம் செய்வோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி கலர் நான் சேர்த்துருக்கேன். பாருங்கள், அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் நல்லா திக்காக வருது. கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம். மறுபடியும் சொல்கிறேன், நான் ரெண்டு டீஸ்பூன் தான் நெய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் எவ்வளோ வேணுமோ அவ்வளோ சேர்த்துக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கிளறி விடலாம். இது வந்து ஒரு பத்து பதினஞ்சு உடனே சேர்த்துடலாம். டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். உங்கள்கிட்ட என்ன நட்ஸ் இருக்கோ அதை சேர்த்துக்கோங்க. பாதாம், பிஸ்தா, முந்திரி எல்லாமே சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. அதுவும் உங்கள் விஷ் இஷ்டம்தான். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அல்வா ரெடி ஆகிடுச்சு. நல்லா ஒட்டாமல் வரணும், அதுதான் பதம். இப்போது ஏற்கனவே ஒரு டின்னில் நெய் அப்ளை பண்ணி வச்சுருக்கேன். உங்கள் நட்ஸு, பிஸ்தா, முந்திரி எது வேணுமோ அதை கொஞ்சம் லைட்டாக அதை தூவி வச்சுக்கோங்க. அவ்வளோதான், கொட்டிடலாம். அப்படியே பேனில் வந்து ஒட்டாமல் அப்படியே விழும். அது நல்லா நல்லா லெவல் பண்ணிக்கோங்க, ஈவனாக இருக்கட்டும். மேலெல்லாம் அந்த ஸ்பூன் இருக்குல்ல, நெய்க்கு தடவின ஸ்பூனை வச்சு லெவல் பண்ணிக்கோங்க. ரெண்டு ஹவர் கழித்து தானாக தட்டினோன்னா அழகாக வந்து விழுந்துடும். உங்களுக்கு தேவையானபடி நீங்கள் கட் பண்ணிக்கலாம். நான் கடையிலலாம் இருக்கிற மாதிரி இந்த மாதிரி ஸ்கொயர் ஸ்கொயராக கட் பண்ணியிருக்கேன். பார்க்குறதுக்கு எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். இது ஈஸியாக ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே ரொம்ப ஈஸியாக செய்யலாம். இதுக்கு ஒரு பா பாகுபதம் தேவையில்லை, ரொம்ப சிம்பிள் இது. டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். கடையில் எப்படி இருக்கோ அதே மாதிரி இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப அபாரமாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.